Mumbai இந்தியன்ஸா delhi capitals ரெண்டு பேர்ல யாருக்கு இந்த நாலாவது ஸ்பாட்டு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய போட்டி. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல முதல் முறையாக என்ன நடக்க போகுது அப்படின்னா, இந்த ஐபிஎல் வரலாறுலேயே இந்த கடைசி ஸ்பாட்டுக்கான ஒரு சண்டை அப்படிங்கிறது ஒரு ஏழு எட்டு மேட்சுக்கெல்லாம் முன்னாடியே முடிஞ்சு போயிடும் அப்படின்ற ஒரு பயத்தையும் கூட்டுறாங்க. கேட்கும் போதே நமக்கு லைட்டாக ஜெர்க் ஆகுது. காரணம் என்ன அப்படின்னா, முன்னாடிலாம் வந்து இந்த ஒரு லாஸ்ட் லீக் மேட்ச் வர வரைக்கும் இந்த டீமா அந்த டீமா இவங்களா அவங்களான்னு ஒரு பெரிய போர் நடந்துகிட்டு இருக்கும். நம்ம பெரிய கணக்கு போட்டுருப்போம். இந்த வருஷம் அந்த கணக்கு புக்கெல்லாம் தூக்கி போடு, இவ்வளோதான் விஷயம் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட நாளைக்கு, அதாவது இன்னைக்கு நடக்க போகிற இந்த mumbai indians DC மேட்சுடைய முடிவுலையே நாலு டீமும் கன்ஃபார்ம். வேற என்ன வேணும் உனக்கு? ஒரு வாரம் சும்மா உட்காந்து பாரு அப்படின்றாங்க. அது எப்படி நான் பார்க்க முடியும்? அதுதான் பிரச்சனை. Boys and girls and my dear buddies எல்லாருக்கும் hi hi from Bala. So என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த நாலாவது ஸ்பாட்டுக்கான பிரச்சனை. இன்னைக்கு நடக்க போகிற இந்த Mumbai Indians versus Delhi Capitals மேட்சோடைய முடிவில் ஒருவேளை இந்த ஒரு அணி ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அதோட அந்த நாலாவது ஸ்பாட்டும் சீல் ஆயிரும். அப்புறம் யாருக்குமே எந்த போட்டியும் கிடையாதுன்னு ஆயிரும். அது நடக்கலாமா? அப்படி கூடாதுல்ல. என்னன்றதை பார்ப்போம். மும்பையா டெல்லியா என்ன பிரச்சனை? ஸோ முதல்ல விஷயம் என்ன அப்படின்னா, Mumbai Indians versus Delhi Capitals மேட்ச்சில் ஒருவேளை mumbai indians ஜெயிச்சுது அப்படின்னா நாலாவது ஸ்பாட்டை பிடிச்சிருவாங்க. காரணம், அவங்க ஏற்கனவே வந்துட்டு பதினாலு பாயிண்ட்ல இருக்கிறனால இப்போ இந்த மேட்சை ஜெயிச்சு பதினாறு பாயிண்ட்டுக்கு போயிடுவாங்க. அப்போது மீதமுள்ள நம்மளுடைய டிசி ஒரே ஒரு மேட்ச் அவங்களுக்கு பாக்கி இருக்கும். அந்த மேட்ச்சில் அவங்க ஜெயிச்சாலுமே கூட அவங்களால அதிகபட்சம் பதினஞ்சு பாயிண்ட் தான் வர முடியும். ஸோ நாலாவது ஸ்பாட்டு மும்பை இந்தியன்ஸ்க்கு சீல் ஆயிரும். இது வந்துட்டு செனாரியோ நம்பர் ஒன்று. ரெண்டாவது செனாரியோ என்ன அப்படின்னா, இப்போ நம்மளுடைய mumbai indians அணி இந்த மேட்சை தோத்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம delhi capitals அணி அங்கே போய் ஒரு மேட்சை ஜெயிச்சிட்டாங்க. இப்போ mumbai indians அவங்களோட பாக்கி இருக்கிற இன்னொரு ஒரு மேட்சை திரும்பவும் ஜெயிச்சிட்டாங்கன்னா சோலி முடிஞ்சு போச்சு. Delhi Capitals out, Mumbai Indians உள்ள போயிடும். இதுதான் கதை. இதுதான் செனாரியோ நம்பர் ரெண்டு. செனாரியோ நம்பர் மூணு என்ன அப்படின்னா, டெல்லி கேபிட்டல்ஸும் அவங்களுடைய கடைசி மேட்சை ஜெயிச்சுதுன்னா அப்போ delhi capitals உள்ள போயிடும். ஸோ delhi capitals ரெண்டு வின்னுமே பண்ணுச்சுன்னா மும்பை இந்தியன்ஸுடைய அந்த ஒரு வின் வந்து மேட்டராக இருக்காது. ஸோ டெல்லி கேபிட்டல்ஸுக்கு தேவை எல்லாமே mumbai indians பாக்கி இருக்கிற ரெண்டு மேட்சையும் தோக்கணும், அவங்க வந்து ரெண்டு மேட்சையும் ஜெயிக்கணும், ஆர் அட்லீஸ்ட் ஒரு மேட்ச் ஜெயிச்சு அவங்க ரெண்டு மேட்சையும் தோக்கணும். இதுதான் இவங்களுக்கு தேவை. மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீ என்ன வேணா பண்ணி தொலை, நான் ஒரே ஒரு மேட்ச் ஜெயிச்சா போதும், அது ஒன்றை தோக்கடிச்சாலும் சரி அந்த பஞ்சாபை தோக்கடிச்சாலும் சரி, எவனா ஒருத்தனை ஆச்சு நான் உள்ளே போயிட்டே இருப்பேன் அப்படிம்பாங்க. யாருக்கு வெற்றி வாய்ப்பு வரப்போகுது? மும்பை இந்தியன்ஸா டெல்லி கேபிட்டல்ஸா? ரெண்டு மேட்சையும் டெல்லி கேபிட்டல்ஸாலும் ஜெயிக்க முடியுமா? யாருக்கு அகைன்ஸ்டா? அதுவும் மும்பை இந்தியன்ஸ்க்கும் பஞ்சாப் கிங்ஸ்க்கும் அகைன்ஸ்டா ரெண்டு மேட்சை ஜெயிக்க முடியுமா? ஒரே ஒரு பிரச்சனை தான் டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு, அவங்களுடைய இன்கன்சிஸ்டன்சி. கடந்த ஒரு அஞ்சு மேட்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரே ஒரு விக்டரி தான் வந்திருக்குது. மற்ற எல்லாமே no loss loss no result என்னென்னமோ நடந்து போயிருச்சு அவங்களுக்கு. ஸோ அந்த ஒரு பிரச்சனையில் டெல்லி இருந்தாங்க. பட் mumbai indians கடந்த அஞ்சு மேட்ச்சில் சூப்பர் கன்சிஸ்டன்சி அவங்களுக்கு இருந்திருக்குது. ஒரு தோல்வி தான், மற்ற எல்லாம் விக்டரி. ஸோ அந்த மாதிரி mumbai indians இன்னொரு ஒரு பக்கம் பஞ்சாப் கிங்ஸை தோக்கடிக்கிற அளவுக்கு டெல்லி கேபிட்டல்ஸ்ட அந்த கன்சிஸ்டன்சி இந்த சீசனில் இல்லாதனால ஃபேவரட்ஸ் mumbai indians தான். பட் சொல்ல முடியாது, என்ன மாதிரி ஒரு விஷயத்தை அன்னைக்கு அந்த ரெண்டு மேட்ச்ல கொண்டு வர போறாங்க Delhi Capitals? Can they prove அந்த எல்லா சக்தியும் ஒன்று திரட்டி உள்ள கொண்டு வந்து அந்த ரெண்டு மேட்ச் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டா சொல்ல முடியாது, மும்பை இந்தியன்ஸ்க்கு கோவிந்தா கோவிந்தா. ஆனால் ஒருவேளை mumbai indians அந்த ஒரு மேட்சை வெற்றி கண்டா முடிஞ்சு போச்சு. ஸோ நீங்கள் யாருக்கு என்ன சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள். ஓகே, பாய்.